இதுக்கு அடுத்தது அந்த வயல் காட்டுக்கு அண்ணானுக்கு தான் அவனது.
தங்கானது.
ஆமாம்.
தண்ணி ஏதாவது இருக்கான்னு பார்க்கலான்னா ஆளே காணுமே சார் யாரையுமே.
இங்கெல்லாம் ஆள் நடமாட்டமே இருக்காதுங்க. இப்போ எந்த நிலைமைனா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னே எப்படி இருந்து பார்த்துக்குங்க. சின்ன கண் பார்வை தடுமாற்றம் இருந்தது. தேவராஜ் சொல்கிற அளவுக்குலாம் அவருக்கு அந்த அளவுக்கு நெருக்கடி இல்லை. செங்கப்பாடியில் அந்த பகுதியில் அவங்கள கொன்று இங்கே கொண்டு வந்து செய்ய வேண்டிய தேவை போலீஸுக்கு அவ்வளோ இல்லை.
கீழே அந்த ஃபாக் லேம்ப் எரிஞ்சதுன்னா வெப்பன், அவங்க வெப்பன் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி that was confirmation.
Govind தான் முதல்ல பேசிகிட்டு இருக்கார், சேத்துக்குழி கோவிந்தான்.
ம்.
அண்ணன் குளிச்சுட்டு இருக்காருன்னு சேத்துக்குழி கோவிந்தன் அப்போ தான் அவர் சொன்னார். அப்புறம் யானை வந்தது, ஓடி வந்துட்டு அந்த பாறை, பெரிய பாறை, அந்த பாறையில் போய் அப்படியே பெரிய பாறை, ஆற்றுக்கு மேலே இருக்கிற இந்த பெரிய பாறை, அதில் தான் போயிட்டு எல்லாம் இப்போ கவுந்து படுத்துருங்கன்ட்டார்.
ம். இப்ப எல்லாமே மூடி இருக்கு. ஓ! இந்த பாறை. ம். ம், ம். ம், ம், ம். சார் அதாவது சிவசுகிட்ட பேசிட்டு இருக்கும்போது அவர் சொல்ற மாதிரி, அவருடைய புக்கில் அவர் எழுதியிருக்க மாதிரி, அதாவது இந்த 4 பேரையும் மயக்கமடைய வச்சு தான் பாப்பாரப்பட்டி கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ தங்கான் வீடு இங்கே இருக்கு கீழே. ஆமாம் சார், அவர் காமிக்கும் போது பெரிய கல் ஒன்று தெரியுது சார்.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் நிறைவிட்டுருக்காங்க.
இந்த ஒரு பாறை மாதிரி ஒன்று தெரியுது. ஆ.
இந்த இடம் தான் வீடு இருந்தது, இந்த இடம் தான் நிறைவிட்டாங்க.
ம்.
முன்ன நாங்கள் 18ல் வரும்போது அந்த வீடோட இதெல்லாம் இருந்தது.
ம்.
உண்மையில வீரப்பன் கதை முடிஞ்சதா சிவசு சார் சொல்ற தங்கானுடைய வீடு இருந்த அடையாளமே இப்ப தெரியல.
ஸோ இந்த இடம் தான் அப்போ கொஞ்சம் மேடாக இருந்தது. இந்த இடத்துல தான் அவர் வீடு இருந்தது, தங்கான் வீடு. இந்த ஃபாரஸ்ட்லேருந்து அப்படியே மேலே இறங்கி வந்துடுவாங்க, மீண்டும் போயிடுவாங்க.
ம். இப்போ எல்லாம் நிறைவே விட்டுருக்காங்க.
நிறைய வாகனங்கள் நிலத்தை அவங்க தான் விற்றுட்டு போயிட்டாங்க.
ம்.
இப்போ வந்து சமன்படுத்தியிருக்காங்க, அது அடையாளம் தெரியல.
ஸோ அங்கே தான் வந்து அந்த குண்டெல்லாம் வந்து அவங்க டெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எப்படி இது பண்ணுறது அப்படிங்கிறது. கரெக்டு தானேங்க சார்?
இல்லை, சிவசு அவர் ஒரு ஆய்வு பண்ணியிருக்காரு, அவர் பல தரவுகள் எடுத்திருக்காரு, அந்த அடிப்படையில் அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி இப்போ உண்மையறிவும் குழு அவங்க ஒரு தகவல் மாத்துப்பறி கல்லாட்டில் வந்து மோரில் விஷம் கொடுத்தாங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு ஆய்வு சொல்கிறாங்க. இப்போ பல மக்கள் இப்போ பல மாதிரியாக சொல்லிட்டு இருக்காங்க. போலீஸ் வெர்ஷன்லேயே 2-3 வெர்ஷனாக இருக்குது. செந்தாமரக்கண்ணன் ஒன்று சொல்கிறாரு, விஜயகுமார் ஒன்று சொல்கிறாரு. ஆக ஒரு மர்மம் நிறைந்த மரணம் தான் வீரப்பனுடைய மரணம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே மாத்துப்பறி கல்லாட்டியில் மோரில் விஷம் கொடுத்துக்கொன்று பாடியை ஒகேனக்கல் வழியாக அந்த படகுல கொண்டு வந்து அப்புறம் பாப்பாரப்பட்டிக்கா வச்சு கொண்டதாக ஒரு செய்தி போயிட்டுருக்கு. ஆனால் சிவசு சொல்கிறதுக்கும் ஒரு உண்மை இருக்குது அதில். இடம்ன்றது இந்த பகுதி தான்.
ஏன்னா நீங்கள்
ஏன்னா இங்கே இந்த நம்ம இப்போ பார்க்க போகிறோம் பாப்பாரப்பட்டி, அது இங்கேருந்து ரொம்ப பக்கம் இருக்கிற இடம். அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அங்கேருந்து 4 பேர் உடலை இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இங்கே கொண்டாந்து நாடகம் பண்ணுறோன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
அதை அங்கேயே செஞ்சுருக்கலாம் அவங்க. ஆக அங்கே இல்லைன்றது மட்டும் உறுதியாகுது. இந்த பகுதியில் தான் ஏதோ இது நடந்திருக்கு. இந்த பகுதியில் அவங்கள கொன்று இங்கேருந்து பாடி மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்து அங்கே பாப்பாரப்பட்டியில் வச்சு ஒரு மோதல் நாடகத்தை நான் அரங்கேற்றிருக்கிறாங்க. அது மட்டும் புரியுது. இப்போ அந்த இடத்த நம்ம பார்க்க போகிறோம்.
பொழுது சாயறதுக்குள்ள பாப்பாரப்பட்டி ஏரியாவுக்கு போகணும். வீரப்பனை என்கவுண்டர் பண்ணதா அதிரடிப்படை சொல்ற இடத்த முழுவதும் சுத்தி பார்க்கணும். அந்த அவசரத்துல திரும்பலான்னு நான் நினைச்சப்பதான் தூரத்துல மணி சத்தமும் குரல் அரவமும் கேட்டது.
என்னதுங்க ஐயா?
பெரியவரா?
ம்.
தாசம்பட்டி பிரிவிலிருந்து வந்து ஆடு மேய்க்கிற அந்த பெரியவர்கிட்ட இருந்தும் நமக்கு நிறைய தகவல்கள் கிடைச்சது.
எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க? தங்கான உங்களுக்கு தெரியுங்களா?
தெரியும்.
ஆ.
ஒரு தெரியும். அவரெல்லாம் ஊரில் எட்டு வீட்டில் இருந்தாங்க. அவங்க வந்து நிலம் வாங்கினாங்க. வாங்கினதும் தெரியும். இவங்க இருந்து அப்புறம் அவங்க பசங்கள்லாம் எல்லாம் படிச்சுன்னு வெளியில் இருந்தாங்க. அங்கேயே எட்டு வீட்லேயே இருந்தாங்க. அப்புறம் அவங்க நிலத்தை விற்றுட்டு போனாங்க. அதுதான் தெரியும்.
ம்.
மற்றது அவங்க விருப்பம் வந்தது வராது அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது.
நீங்க எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
நாங்கள் இருக்கோங்க ஒரு 30 வருஷமாக இருக்கோங்க.
30 வருஷம்னா அப்ப 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பக்கம் வந்து போனது தெரியலீங்களா?
இல்லை, பட்டியெல்லாம் இருக்கிறீங்களா? அப்போ நைட்டில் போலீஸ் வர்றது போகிறது, போலீஸ் எல்லாம் பெருசாக இருக்கும்.
ஆஹா, இங்கெல்லாம் நாங்கள் இதுக்கும் நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை. நாம் இருக்கிறதுக்கு இங்கேக்கும் அங்கே 1 கிலோமீட்டர் தான் இருக்கு.
ஆ ஆ இல்லை, இப்போ இங்கே இப்போ வாங்கினீங்களா?
இப்போ ஏதாவது மேய்க்கிறதுக்கு மட்டும்தான் வருவாங்க. ஆடு பொறிச்சிங்க தானே நாம் சொல்கிறதுக்கெல்லாம் வராங்க பறக்குதுங்க.
ம்.
ஆடு மேய்க்கிறதுக்கு மட்டும்தான் அப்படி ஓட்டின்னு வருவோம்.
சரி,
எல்லாம் இப்போல்லாம் மரங்கெல்லாம் முள் மரங்க ஆகி போச்சுங்க. இப்போல்லாம் போகலாம், அது வழி கண்டு போகணும்.
அந்த வழியில் போக முடியாதா உள்ள? ஆ
அதுக்கு அடுத்தது அந்த வயல் காட்டுக்கு அந்தானுக்கிறது தான் அவனது அங்காந்தானது.
தங்கானது.
ஆமாம், அங்கே வந்து அது குடிசை இருக்குதோ இல்லையோ அதெல்லாம் தெரியாது.
இப்போ 2-3 வருஷம் முன்னே வந்தால் குடிசை ஒரு இருந்தது.
இருந்துச்சா அது என்னமோ நல்லா அந்த பக்கம் போகிறதே இல்லை.
ஆ, குடிசை ஒரு இருந்தது.
பாரு, ஏதோ இவங்களோட வருவோம். ஆடு பாரு, ஆடு போச்சா ஆட்டு மேய்ச்சின்னு நான் வீட்டு
இடத்த கூட வித்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
விற்றுட்டு போயிட்டாங்க. அவங்கள விற்றுட்டும் போயாச்சு.
அவங்க வீட்டில் எதுவும் கொஞ்சம் பைத்தியம் மாதிரி ஆகி தான்
எல்லாம் காலி. யாரும் அவனும் காலி, அவங்க வீட்டுக்காரி காலி, அவங்க பையன் ஒன்று காலி. யார் இருக்கிறாங்க? அவங்க யாருமே இல்லை இப்போ.
2 பசங்க மட்டும் இருக்கிறாங்க. அவங்க பொண்ணு ஒன்று இங்கே இது கொடுத்துருந்தாங்களா ஐய செங்கப்பாடிக்கு ருக்குமணின்ட்டு
ம் ம் அதுக்கு இது எட்டு கூட்டி இருக்குது.
8 வீட்டில் தான் இருக்குது. அங்கேருந்து வந்துடுச்சு இங்கே.
இங்கே வந்துருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ லைன் ஓரம் இங்கே காடுன்னா இந்த ஓரம் தான் இதில் வர போலி தேரும்.
ம் ம்
நான் மெயின் ரோட்டில் இருக்கிறோம். இப்போ
இல்லை, இப்போ ஆடு மாடு மேய்க்க வரீங்க, அந்த நேரங்கள்ல யாரெல்லாம் வர்றது போகிறது?
அந்த நேரத்துலலாம் யாரும் வரமாட்டாங்க.
ஆ ஆ
வரவங்க ஆளுங்களும் இல்லை, போகிற ஆளுங்களும் இல்லை. இப்போ வந்து அப்படியே வீரப்பங்க கீரான்னு வந்தால் கூட நைட்டில் வருவாங்களே பகல் எல்லாம் நடுமாட்டம் இல்லை.
ஆ பகலில் நடமாட்டம் இல்லை.
அப்போ நைட்டில் வரும்போது நான் இருக்கிறது ரோட்டில் இருக்கிறேன்.
ஆ
கரெக்டாக அந்த தாஸ்மிட் ரோட்டில் தான் அங்கே ரோட்டு மேலே இருக்கிறேன் நான்.
ஆ அடி அடிக்க பார்க்குறேன் நிறைய.
போலீஸ் வண்டி, ஃபாரஸ்ட் வண்டி வரும், போலீஸ் வண்டி போயினே தான் இருக்கும்.
இப்போ அந்த மாதிரி இல்லை.
இப்பயும் தான் போகுது வருது.
ஆ
ஏதான ஒரு பிரச்சனைனா இந்த நிறையா ஊர் இருக்குல்ல, அந்த ஊருங்களுக்கு போகுது வருது.
ஆ நான் அப்போ ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி சின்ன செடிகளாக இருந்துச்சு. இதெல்லாம் சின்ன சின்ன செடியாக இருந்தது.
இதெல்லாம் சும்மா செடி. அப்போ வயல் கடை கிடந்துச்சுங்க.
இப்போ அப்போ இந்த கொடவேளம் செடியும் இதுவும் தான்.
இந்த முள் இது குடவெல்லாம் செடி வச்சுக்கிறாங்க. இது வச்சு விட்டதை வச்சு பின்னாடி தான் மரம் ஆகி போச்சு.
இதெல்லாம் வச்ச மரங்களா?
ஆமாம், இதெல்லாம் வச்சு இதுங்கெல்லாம் இல்லை பாரு, அதான் அந்த மரங்கள்லாம் வச்சுது தான்.
நாங்கள் வரும்போது இது அப்போ சின்ன சின்ன செடி.
அதெல்லாம் பாரு, பிளேட்டு எல்லாம் பாரு.
கருவேல மரம்.
அந்த வேலை செடி அதெல்லாம் வச்சுது தான்.
அதுதான் அப்போ 20 வருஷம் முன்ன சின்ன சின்ன செடிகளாக இருந்தது.
வச்சு பின்னாடி தான் அது ஆட ஆரம்பிச்சு.
அப்போ
ம்.
என்னென்ன பார்த்துருக்கீங்க, என்னென்ன வருங்க
இப்போ வந்து யானை வருது பாரு. ஆனால் யானை வருதுன்ட்டு படுக்கிறதுக்கு குடிசையிலலாம் தூக்கி போடுற எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் அப்பாட்டி யானை படுத்தணுங்கள போன வருஷத்தில்.
இப்பங்களா?
அது மாதிரி யானை அது வருது, அதெல்லாம் வருது. பன்னி தான் எக்கச்சக்கமான பன்னி வருது.
காட்டு பண்ணி.
எதுவும் விவசாயமே பண்ண முடியாத அளவுக்கு இருக்குங்க.
இப்போ வரக்குள்ள என்ன சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வருவீங்களா?
இங்கே எடுத்துன்னு வருவோங்க.
ஆ ஆ.
போல
இப்போ என்ன வச்சுருக்கீங்க?
தண்ணி.
20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த சொல்றதுக்கு அந்த பெரியவர் பயப்படுறாருன்னு எனக்கு தோணல. ஆனா கால ஓட்டத்துல நிறைய விஷயங்களை நிறைய பேர் மறந்து போயிருக்காங்க. கொதிக்கிற வெயில், நட்ட நடு காடு, தாகம் நாக்க வரட்டி எடுத்துச்சு.
ஸோ இது அறநெல்லிக்காங்களா?
இல்லைங்க.
பாலைவன சோலை மாதிரி ஒரு மாட்டுக்கொட்டா தெரிஞ்சுது.
ஆமாம் சார், அவர் காமிக்கும் போது பெரிய கல் ஒன்று தெரியுது சார்.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம்
ஆனா கிட்டத்துல போய் பார்த்தா
இது ஒரு பாறை மாதிரி ஒன்று தெரியுது.
நிறைய விட்டுருக்காங்க.
மாடு குடிச்சது போக வெறும் அழுக்கு தண்ணி தான் மிச்சம் இருந்தது.
நிறைய
சுத்தி வர வீடுங்களும் இல்ல, மனுஷங்களும் இல்ல.
தூரம் கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் மூச்சு வாங்குது. தண்ணி ஏதாவது இருக்கான்னு பார்க்கலான்னா ஆளே காணுமே சார் யாரையுமே.
பாருங்க, இங்கெல்லாம் ஆள் நடமாட்டமே இருக்காதுங்க. இப்போ எந்த நிலைமைனா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னே எப்படி இருந்து பார்த்துக்குங்க. ஃபாரஸ்ட்டு உள்ளே அவங்க தண்ணி இருக்கிற ஏதாவது ஒரு சோர்ஸ் இருக்கிற இடத்துல தான் அவங்க கொஞ்சம் தூரத்தில் தங்குவாங்க. அவங்களுக்கு தேவையான தண்ணி இருக்குது. ஆனால் வனத்துறை ஊழியர்களோ அல்லது அந்த அதிரடிப்படை ஆட்களோ தாகம் எடுத்தால் எங்கேயாவது சேறு மாதிரி இருக்கிற இடத்துல இருந்து கர்ச்சிப்பெல்லாம் போட்டு அந்த தண்ணி புளிஞ்செல்லாம் குடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா இப்போ நம்மளுக்கே இல்லையே சார் தண்ணி குடிக்கலாம்.
ஆனால் இப்போ எங்கேயாவது கேட்கறது கூட ஆள் இல்லை.
கிட்டத்தட்ட ஒரு 6-8 கிலோமீட்டர் போயிட்டு வந்துட்டோம் நம்மளும் போக வர.
எங்கேயுமே பாருங்கள் ஆள் நடமாட்டமே கிடையாது. இப்போ ஏறத்தாழ இப்போ 8 கிலோமீட்டர் வந்து நம்ம ரோடுக்கு வந்துட்டோம்.
இதுதான் அப்போ என்னால் 20 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கோம்னு யோசிக்க முடியுது.
ரோடுக்கு இல்லாமல் இப்போ அது இப்போயாவது பாதைங்க ஓரளவுக்கு நடக்கிற அளவுக்காக நல்லா இருக்குது. அப்போ ஒத்தையடி பாதைங்களாம் இருக்குது. இதெல்லாம் ஒரு மேடு பள்ளமாக ஒரு ஒத்தையடி பாதை தான். இப்போ வண்டி போகிற அளவுக்கு போட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், அங்கே 2 மலை, ஒரு பெரிய மலை, இந்த பக்கம் ஒரு சின்ன மலை தெரியுதுங்களா? அதுக்கு இடையில தான் இந்த சின்னாறு நான் போயிட்டு வந்த பகுதி அதுதான். அங்கேருந்தால் இப்போ நம்ம வரோம். இப்போ மெயின் ரோடு வந்துட்டோம். இப்போ போயிட்டு எங்கள் வீரப்பனை என்கவுண்டர் பண்ணதாக சொல்கிறாங்கல்ல, செல்லியம்பட்டி அந்த 7th day school Papparapatti ரோட்டில், அந்த இடத்துக்கு இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். அங்கே போயிட்டு பார்ப்போம்.
இங்கேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் சார் அது?
இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்.
என்கவுண்டர் ஸ்பாட்டை நோக்கி வண்டி ஓட ஆரம்பிக்குது. இன்டெலிஜென்ஸ் சீஃப் செந்தாமரை கண்ணன் சார் கொடுத்த பேட்டி நம்ம மனசுக்குள்ள ஓடுது. இடையிடையில அரூர் வேடியப்பன் சாரும் நம்ம கூட பேசிக்கிட்டே வராரு.
வீரப்பனை கூட்டு வர போற, நீ பயந்துட மாட்டியா? இல்லை விட்டுட்டு ஓடிட்டானா இறங்கிட்டு சார் வண்டியில் ஏறிட்டானா நான் வண்டியை நிப்பாட்ட மாட்டேன். அவன் சொன்னா கூட ரொம்ப நீ த்ரெட்டன் பண்ணி நிப்பாட்ட சொன்னாலும் எங்கேயாவது வேகமாக போய் மரத்தில் வட்டிச்சு மோதியாது, அது கிரியேட் இன்ஜுரி ஃபார்.
மாரியம்மன் தான் அவரோட குலதெய்வம் இல்லை சார்?
ஆமாம், மாரியம்மன் தான். அது தேவராஜ் பாருங்க, காளி மேலே சத்தியம் பண்ணார், காளி மேலே சத்தியம்.
மாரிய காளின்னு மாத்திட்டாரோ?
ஆமாம்.
இப்போ இதுல என்னன்னா எதுல கொண்டு வர்றப்போ ரிக்வயர் ஆம்புலன்ஸ், ஒரு டெம்போ டிராவலர் தேவைப்படுது. அப்போ வெளியே போய் இதுக்காக கேட்டோம்னா எஸ்பி கோயம்புத்தூர்ல கேட்டா எது கேட்குறேன்பாங்க, இது வம்புன்னு சொல்லிட்டு நான் இங்க என்கிட்ட ஒரு டெம்போ டிராவலர் இருந்துச்சு. பல பேருக்கு எங்க டிபார்ட்மெண்ட்ல எஸ்டிஎஃப்ல இருக்கவங்களுக்கு வருத்தம் என்னன்னா, சார் இவ்வளவு நாள் நாங்கள் காட்டுல வேலை பார்க்குறோம், எங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்காம நீங்க வந்து எஸ்டிஎஃப்ல இல்லாத ஒரு ஆஃபீஸருக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தீங்க.
இப்போ பாருங்கள், நான் போயிருக்கிற இந்த வழி தான். இப்போ இந்த பாப்பாரப்பட்டிக்கும் நம்ம பார்த்த தும்கல் பகுதிக்கும் ரொம்ப பக்கம். ஏன்னா அவங்க சொல்கிற மாதிரி அங்கே செங்கப்பாடியில் அந்த பகுதியில் அவங்கள கொன்று இங்கே கொண்டு வந்து செய்ய வேண்டிய தேவை போலீஸுக்கு அவ்வளோ இல்லை.
And it's very good driver also. அவங்க மாதிரி வண்டி ஓட்ட முடியாது, நைட்டெல்லாம் வண்டி ஓட்டுவாங்க. பட் எந்த ஒரு பிசினும் இருக்காது, very alert also. So capable தான் அவங்க சூஸ் பண்ணோம்.
ஒத்த ரோடாவே போயிட்டு இருக்கு. வழியில வர ஊரெல்லாம் பட்டி பட்டின்னே இருக்கு.
அவன் ஆம்புலன்ஸ் சிக்னல்லாம் போட்டான், அந்த பேரெல்லாம் போட்டான், ஏதாவது பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல்லாம் போட்டு மாட்டான். பல வருஷம்னு சொல்லியிருக்காங்க ரொம்ப பேர். அது ஏன் கன்ஃபியூஷன்னா, the trader is not the one trader which everyone means.
பாப்பாரப்பட்டிக்கு bus முன்னாடி போயிட்டுருக்கு.
இந்த பாப்புலர் வில்லேஜ் இடத்த வந்து நாங்கள் ஏற்கனவே பார்த்தப்போ ஸ்கூல் ஒரு பதினஞ்சு ஒரு பில்டிங், ஸ்கூல் ஒரு பில்டிங், அது கொஞ்சம் ஆப்டாக அந்த ரோட்டு மேலே இருக்கு, யாருமே இல்லை, பூட்டியே கிடக்குது. ஸோ மேலே ஒரு இடத்துல உட்கார வைக்கலாம். இந்த மரம் இருக்கு, மரத்தில் ஹைட், அதாவது பிளெயின் ஏரியா தான், கோஸ்டல் மவுண்டன் ஏரியா.
ஹைட் பண்ணிக்கணும். செந்தாமரை கண்ணனை நான் பார்க்கும்பொழுது அவர் சொன்னது என்னன்னா, ஒரு பரோட்டா கடையில் சொல்லி வச்சுருந்தோம், அதாவது ஆம்புலன்ஸ் வந்து உங்கள் கடையை தாண்டிருச்சுன்னா போஸ்ட் வந்துருச்சு, அந்த ஆம்புலன்ஸை பார்த்தோன்னே நீ சொல்லு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஏன்னா அப்போ சரவணன் கிட்டையும் வெள்ளத்துறை கிட்டையும் நாங்கள் வந்து ஃபோன் கொடுத்து அனுப்ப முடியல. ஏன்னா நாங்கள் ஃபோன் கொடுத்து அனுப்பிச்சிருந்தா தகவல் பேசுகிறதோ இல்லை தகவல் நாங்கள் கேட்கறதுக்கோ வந்து வீரப்பன் சந்தேகப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அந்த பரோட்டா கடையில் சொல்லி வச்சுருந்தோம்.
ஸோ இவன் வெளியே வர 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 பார்த்தீங்கன்னா அந்த டவுன் கிட்ட வர்றப்ப அந்த ஜங்ஷன்ல ஒரு பரோட்டா கடை இருக்கு. அந்த பரோட்டா கடையில நம்ம ஒரு ஆள் போட்டு வச்சிருக்கோம். கீழே அந்த ஃபாக் லேம்ப் எரிஞ்சதுன்னா வெப்பன், அவங்க வெப்பன் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி that was confirmation. So அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு அவங்க கரெக்டாக என்ன சொல்றான், சார் தபாலில் உங்களுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம், உங்களுக்கு தான் கொடுத்து வருதுங்க, தபால் உங்களுக்கு தான் வருது அப்படின்னு சொல்லி.
வீரப்பனை பொறுத்தவரையும் எந்த சூழல்லையும் காட்டை விட்டு உயிரோடு வெளியே வர மாட்டார்.
இவங்க ஏதோ பண்ணி காட்டுக்குள்ளே கொன்று அவருடைய உடலை தான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஒரு பலர் இடத்துல சொன்ன ஒரு செய்தி என்னென்னு பார்த்தீங்களா, நான் எந்த சூழ்நிலையும் உயிரோடு நான் காட்டிலேருந்து வெளியே வர மாட்டேன், அப்படி நான் வந்தேன்னா பிணமாக தான் வரும்ன்றதை பலர் இடத்துலையும் அவர் சொல்லியிருக்காரு.
இல்லை சார், இப்போ தேவராஜ் சொல்கிறது பிரகாரம் பார்த்தாக்கா கண்ணு வந்து கொஞ்சம் ரொம்ப தடமாட்டமாக இருந்தது, அதனால கண் சிகிச்சை பண்ணுறதுக்காக அவர் வந்திருக்கலாம் இல்லையா சார் வெளியில்?
4 நாள் 13ஆம் தேதி நாங்கள் வீரப்பனை நானும் கொளத்தூர் மணியும் சந்திச்சேன்னு அவரே சொல்கிறார். இவர் சொல்கிறது வந்து அப்போ முடியாத நிலைமையில் இருந்தார், தடுமாறினார், விழ போனார், நான் கையில் பிடிச்சனாலாம் சொல்கிறார், நான் தாங்கி பிடிச்சி அவரை கீழே விழாமல் தடுத்துக்கினேன் அப்படின்ற செய்தியெல்லாம் சொல்கிறார். இதே இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னால் நான் தலைவர் கொளத்தூர் மணியை நான் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ இந்த செய்தி சொல்லி கேட்டேன், தேவராஜ் இந்த மாதிரி சொல்கிறாருங்கன்னா நீங்கள் போன இது உண்மை, நீங்கள் சந்திச்சது உண்மையா? சில நாட்களுக்கு முன்னே நாங்கள் தேதி சரியாக நினைவில்லை, சந்தித்தது உண்மை. ஆனால் அந்த சூழ்நிலையெல்லாம் இல்லை. அவர் வழக்கமாக இப்போ நாமளே கூட இரவு நேரங்களில் ஒரு இடத்துல அது காட்டுக்குள்ளே அவங்க நடக்கிறவங்க எப்படி கொஞ்சம் அந்த அவருக்கு சின்ன கண் பார்வை தடுமாற்றம் இருந்தது. தேவராஜ் சொல்கிற அளவுக்குலாம் அவருக்கு அந்த அளவுக்கு நெருக்கடி இல்லை.
பாயிண்ட் எடுத்துட்டாரு. உள்ள போடுறப்ப அதுக்குள்ள கீழே குதிச்சிட்டாரு. குதிச்சதுனால என்ன சொல்லி கீழே விட்டு விட்டார்.
வண்டிக்கு கீழே.
வண்டிக்குள்ள வந்துச்சு, சவுண்ட் வந்துச்சு, but it was not inside. So அது ஹேஸ் கம் அவுட். இந்த சரவணன் இறங்கும் போது என்ன சொல்றான், இறங்கவும் செய்யலாம், இது கம்யூனிகேட்டே பண்ணல என்கிட்ட. ஐயா எல்லாம் உள்ள இருக்காங்க ஏன்னா ஒரு சத்தம் போட்டு சொல்றான்.
இப்போ இந்த பக்கம் நேராக வர ரோடு நாகதாசம்பட்டி. இப்போ நம்ம தும்கல்லேருந்து பாப்பாரப்பட்டி போகிற ரோட்டில் போயிட்டுருக்குறோம். பாப்பாரப்பட்டிலேருந்து செல்லியம்பட்டி 7th DS school.
மன்னரைவன் போட்டோவில் பொட்டு இருக்கிற இடத்துல கேமரா.
ஓகே.
பட் அந்த கேமரா வந்து it's very powerful. அது வந்து வைஃபை யூஸ் பண்ணி பண்ணுறது. Exclusive we got it from foreign country. So அதனால அந்த 14 கிலோமீட்டர்ஸ் வரும்போதே அவன் உட்காந்துருக்க சுச்சுவேஷன் தெரியும்.
பாப்பாரப்பட்டி, வேலம்பட்டி, பள்ளிப்பட்டி, அதுக்கப்புறம் எண்டம்பட்டி, நக்கல்பட்டி.
Idea was to arrest, but அவர் வந்து was mood to retaliate. So திருப்பி அடிக்கிறனால we open fire. அதுக்கப்புறம் 5 minutes all firing stop. அப்புறம் நான் வந்து இறங்கி ஹுசைனும் ராஜராஜன் ரெண்டு பேர் தான் ஃபர்ஸ்ட் டைம் சார் நான் போய் பார்க்கலாமான்னு பார்க்குறது புகையாக இருக்கு உள்ள. So they open the back door. Sir பின்னாடி மூணு all line with all are alive, but எல்லாருக்கும் புல்லட் இன்ஜுரிஸ்.
இதோ இந்த விடுதி அப்படிங்கிற இடத்தை தாண்டினதுல இருந்து தான் நமக்கு பல ஆச்சரியங்கள் காத்திருந்தது.
அத உள்ளுக்குள்ள போனோமா? ரைட்ல போனோமா? அந்த போர்டுக்கு ரைட்ல போனோம்.
அந்த இடத்துல வந்து ஒரு சின்ன வந்து ஒரு பில்டிங்கை வந்து இருந்ததில் அது கான்வெண்ட்டாக நடத்துனாங்க. ஆந்திராக்காரிலேருந்து மற்ற எல்லா மாநிலத்துக்காரும் வந்து இங்கே பார்க்கறதுக்கே வந்தாங்க இந்த இடம்.
ஆம்புலன்ஸ் வரும்போது இங்கே ஒரு கரும்புழி எதிரில் இருக்குது, சுடுறாங்க. அப்போ இங்கே ஸ்கூல் மேலே இருந்தால் சுட்டதாக போலீஸ் சொல்கிறாங்க.
வீடு இங்கே கூரை வீடு தான் இருந்தது.
ம்.
கூரை வீட்டுல இருந்து உள்ளே படுத்துருந்துங்க.
ம்.
அப்புறம் 11 மணிக்கே ரொம்ப வெடி சத்தம் கேட்டுச்சு. என்னன்னு எழுந்து பார்த்தா இந்த பக்கம் ஒரு லாரி இருந்துச்சு. வெடி சவுண்டு வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சம் தெரிஞ்சிச்சு.
ம்.